Friends, welcome to my channel. First of all, நீங்கள் எல்லாம் ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜப்பானில் இருக்கிற வியர்டான பத்து சட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதனால என்னென்ன இம்பேக்ட்ஸ்லாம் ஏற்படுது, அதை அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணியிருக்காங்க, சில சில சட்டங்கள் வந்து மக்களுக்கு எவ்வளோ ஃபன்னியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அதில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு சட்டம் என்னென்னா, மிட் நைட் டான்ஸ் பேன். அப்படின்னா என்ன நீங்கள் கேட்கலாம். அதாவது நமக்கு வந்துட்டு எப்போ வேணாலும் ஒரு ஹாப்பியான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம், அதனால் மக்கள் வந்து டான்ஸ் பண்ணலாம்னு நினைக்கலாம். ஆனால் ஜப்பானில் வந்துட்டு ஆஃப்டர் மிட் நைட்டில் வந்துட்டு டான்ஸ் பண்ண முடியாது. அது எப்போ இருந்து எப்போ வரைனா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் இருந்துட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைய. இப்போ வந்து லைட்டாக அவங்க லிபரல் பண்ணியிருக்காங்க, பட் அந்தளவுக்கு இல்லை, இன்னும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. பட்டு ஃபுல்லாக இன்னும் அவங்க இது பண்ணல. அது காரணம் என்னென்னா, நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் சமயத்தில் வந்துட்டு பல வகையான கிரைம் வந்து மிட் நைட்டில் நடந்ததுனால, அது எல்லாமே வந்துட்டு இந்த டான்ஸ் ஆடுற பீப்புளே சரௌண்ட் பண்ணி இருந்ததுனால அவங்க அந்த கவர்மெண்ட் வந்துட்டு after mid twelve o'clock midnight சமயத்தில் வந்து டான்ஸ் ஆடுறதை கம்ப்ளீட்டாக பேன் பண்ணாங்க. அதனால் அங்கே வந்து கிரைம் வந்து குறைஞ்சதா அவங்க கணிச்சு அவங்க சர்வே எடுத்ததில் கிரைம் குறைஞ்சதா நியூஸ் வந்தது. அதனால அதை கம்ப்ளீட்டாக டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரையும் அதை வந்து பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க போகிற செகண்ட் சட்டம் என்னென்னா, டாய்லெட் ஸ்லிப்பர்ஸ் வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? இது கேட்க உங்களுக்கு ஃபன்னியாக இருக்கலாம், பட் இதுக்கு வந்து கான்செப்ட் இருக்குது. அவங்க வந்துட்டு ஜப்பானில் இருக்க மக்கள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஒரு க்ளீனாகவும் இருக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதனால வந்து இந்த சட்டத்தை வந்து அவங்க போட்டிருக்காங்க. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க என்ன மாதிரி சட்டம் போட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து டாய்லெட்டுக்குன்னு தனி செருப்பு இருக்கணும், அதை வந்து வீட்டுக்கு உபயோகிக்கக்கூடாது, வீட்டுக்கு தனியாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. எல்லோரும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்கிற மாதிரி கட்டாயமாக்கியிருக்காங்க. இதனால வந்து அவங்க மக்கள் வந்து அதிகமாக நோய்வாய்ப்படுறது வந்து தடுத்திருக்காங்க. இது வந்துட்டு ஒரு தேவையுள்ள சட்டமாக தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க போகிற மூணாவது சட்டம் என்னென்னா, பப்ளிக்கில் வந்துட்டு ஸ்மோக் பண்ணுறது வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எந்தெந்த இடத்துக்குலான்னு அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்துட்டு பப்ளிக்காக ஒரு பொது வெளியில் கூடுறதுக்கு அவங்க ஸ்மோக் பண்ணியிருக்காங்க, is pan பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு ஒரு அதே இதை வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்லனா அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்மோக்கிங்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, பப்ளிக்கில் வந்துட்டு சில்ட்ரன்ஸ்லாம் அவங்க இருப்பாங்க, அதுவும் அவங்களே அஃபெக்ட் பண்ணுங்கிற கா காரணத்துக்காகவும். ஆனால் ரெஸ்டாரண்ட்ஸில் வந்துட்டு அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் சேஃபாக இருக்குங்கிற அவங்க இருக்கணும். அதே நேரத்தில் வந்துட்டு அவங்க கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு ஸ்மோக்கிங் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு அது ஒரு ஸ்ட்ரீட்டு இந்த மாதிரி ஒரு பப்ளிக்கான ஏரியாஸில் வந்துட்டு ஸ்மோக் பண்ணுறதை பேன் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்க போகிற நாலாவது சட்டம் என்னென்னா, ஹேர் ஸ்டைல் ரூல். இது யார் யாருக்கு போட்டிருக்காங்க, இதை இது எதுக்காக போட்டிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஹேர் ஸ்டைல் ரூல் வந்துட்டு அங்கே இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வகையான ஹேர் ஹேர் ஸ்டைல் கட்டிங்ஸை தான் அவங்க யூஸ் பண்ணணும். அதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்துட்டு அங்கே படிக்கிறம்போது மற்ற மாணவர்களுக்கு கவனச்சிதவு ஏற்படாமல் இருக்கணுங்கிற காரணத்துக்காக வந்து அங்கே இருக்கிற எல்லா மாணவர்களும் ஒரு குறிப்பிட்ட வகையான ஒரு ஹேர் ஸ்டைல்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சட்டத்தை போட்டிருக்காங்க. அப்புறம் அஞ்சாவது சட்டம் என்னென்னா, ஜப்பானோட ட்ரெயினில் வந்துட்டு லவுடாக ஃபோன் கால் பேசுகிறத வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்கு.
அது ஏன் பண்ணியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஜப்பானோட கலாச்சாரத்தில் வந்துட்டு மற்ற மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறது தவறுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால வந்துட்டு கவர்மெண்ட் அந்த செயலை செஞ்சுருக்காங்க. அது காரணம் என்னென்னா, நம்ம ட்ரெயினில் வந்துட்டு லவுடாக ஃபோன் பேசும்போது அங்கே சுற்றி இருக்கிற மற்ற மக்கள் வந்து இடையூறுக்கு ஏற்படுற மாதிரி பாதிக்கப்படுவாங்கங்கிற காரணத்துக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த செயலை செஞ்சுருக்காங்க. இதை பற்றி உங்கள் கமெண்ட் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஜப்பானோட ஆறாவது சட்டம் என்னென்னா, குப்பை தொட்டிகளை வந்துட்டு பப்ளிக்கில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சா அது வந்துட்டு சட்டப்படி குற்றம். அது ஏன்னு பார்க்கலாம் வாங்க. ஜப்பானோட ஐ மீன் லா ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் சமயத்தில் வந்துட்டு ஜப்பானில் ஒரு சப்வேல வந்துட்டு ஒரு கேஸ் வந்து மக்களை அட்டாக் பண்ணதுனால அந்த சமயத்தில் இருந்து ஜப்பானில் வந்துட்டு டஸ்ட்பினை வந்துட்டு பப்ளிக்கில் வைக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டிருக்காங்க. ஏழாவது சட்டம் என்னென்னா, ஜப்பானில் வந்துட்டு எல்லா வகையான நாய்களும் வளர்க்க முடியாது. அங்கே வந்து சில வகையான நாய்களுக்கு கம்ப்ளீட்டாக பேன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, சில வகையான நாய்களால் வந்து சூழ்நிலை வந்து சமநிலை ஏற்படுறது இல்லைங்கிற காரணத்துக்காக வந்துட்டு அவங்க வந்து அந்த நாய்களை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அங்கே கவர்மெண்ட் அலோவ் பண்ணுற நாய்களோட இனங்களை மட்டும்தான் அவங்களால வளர்க்க முடியும். இதை பற்றி உங்கள் கமெண்ட் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். எட்டாவது சட்டம் என்னென்னா, அங்கே இருக்க மக்கள் வந்துட்டு பப்ளிக் ஏரியாவில் மதுபானம் குடிக்கிறது வந்து லீகல். இது இந்தியா போல பல கண்ட்ரிகளை வந்து ஒப்பிடும்போது அந்த ரிவர்ஸாக இருக்கலாம். பட் அவங்க என்ன அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அவங்களாம் எவ்வளோ தாங்க முடியுமோ அந்தளவுக்கு குடிச்சிக்கிறலாம், மற்ற மிஸ்பிஹேவ்ஸ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சட்டம் போட்டிருக்காங்க. ஜப்பானில் இருக்க ஒன்பதாவது சட்டம் என்னென்னா, அங்கே வந்துட்டு மக்கள் வந்து வெயிட் அண்ட் ஹைட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணணும். அவங்க அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ் எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு அவங்க சட்டம் போட்டிருக்காங்க. அது காரணம் என்னென்னா, மக்களுக்கு ஏற்படுற அன்பு தேவையில்லாத மருத்துவ செலவுகளை குறைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்கு காரணமாக இந்த மாதிரி சட்டம் போட்டிருக்காங்க. அது பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், பட்டு அது வந்துட்டு ரொம்ப ஒரு தேவையான ஒன்று தான் நான் நினைக்கிறேன். ஜப்பானில் இருக்க பத்தாவது சட்டம் என்னென்னா, சில ஈவெண்ட்ஸில் வந்துட்டு கண்டி கட்டாயமான முறையில் பாரம்பரியமான உடைகள், கிமோனோ பண்ணுற பாரம்பரிய பாரம்பரியமான உடைகளை மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கட் சட்டம் போட்டிருக்காங்க. இதனால் அவங்களோட கலாச்சாரத்தை அவங்க பாதுகாக்கிறத அவங்க நினைக்கிறாங்க. Thanks for the வாட்சிங் my video. எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிள் அமைக்கிக்கோங்க, எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் பண் நான் பண்ணுற எல்லா வீடியோவுமே உங்களை வந்து கண்டிப்பாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.